இங்க எடுத்துட்டு வா. உன்னை காணாமல் நானும் நான் இல்லையே, உன்னை இல்லாமல் நான் இல்லையே, உன்னை காணாமல். டிங் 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 டிங். யார் வந்திருக்கீங்க? ஹாய், வணக்கம் and welcome. Thanks for coming. யார் வந்திருக்கீங்க? அப்படியே ஒரு ஹாய் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். Today my first live. யார் பேசுகிறீங்க, யார் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. பேசலாமே. மாதேஷ் என்ன பண்ற? சுச்சோ, அது மருந்து பூனைக்குட்டியோடது. அன்பே உன்னை கூட்டிச் செல்ல சொல்வாய் எந்தன் காதில் மெல்ல. ஏன் இந்த இடைவெளி குறைகிறதே, அன்பாலே ஒரு மனம் இணைகிறதே, கரை சேருமா கை சேருமா கேட்கின்றதே. எங்கிட்டு பேசுறீங்க? எல்லாரும் எட்டி எட்டி பார்க்குறீங்க, ஆனால் பேச மாட்டீங்க. எனக்கு இது ஃபர்ஸ்ட் லைவ் என்னோட இந்த சேனலில். என்ன பேசுறதுனே தெரில. தானாக புலம்பிட்டு உட்காந்துருக்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. நாங்களும் வருவோம். ஆஃப்டர் ஒரு த்ரீ ஆர் டூ மந்த்ஸ்க்குள்ளே வியூஸ்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிடும். அப்புறமேல எல்லாரும் பேசுவாங்கல்ல, அப்போ பேசுவோம். இப்பயும் பேசுவோம், பேசிகிட்டே இருப்போம். அலைகள் ஓய்வதில்லைங்கிற மாதிரி பேச்சு ஓய்வதில்லைன்னு பேசி பேசுவோம் பேசுவோம் பேசிக்கிட்டே இருப்போம்.
என்ன யாராவது பார்க்குறாங்க, யாராவது பேசுகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் நமக்கு தெரிஞ்சது ஏதாவது சொல்லுவோம். அவங்க ஏதாவது கேட்பாங்க. கேட்கறதுக்கு இந்த மாதிரி ஆன்சர் வரும், பதில் வரும், கேள்விகள் வரும். தனியாக பேசிட்டு இருக்கிறது என்னமோ ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. It's okay. பார்க்கலாம். யாராவது ஒருத்தராவது இன்னைக்கு ஹாய் சொல்கிறாங்களா அப்படின்னு. அடே மாதேஷ், மாதேஷ், அது நெயில் பாலிஷ் இல்லடி தங்கம். அப்பனும் ஐயோ ஆண்டவா. கூட உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. தினமும் உன்னை நினைக்கிறேன், நினைவினாலே அணைக்கிறேன். உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. சாமி கும்பிட்டு எல்லாரும் பொரி கொன் சுண்டல் எல்லாம் சாப்பிட்டீங்களா? கொண்டக்கடலைன்னு சொல்லுவோம், கொண்டக்கடலைன்னு சொல்ல வந்தேன்.